ஒரே ஒரு நாளைக்கு சிக்கனை எடுத்து நம்ம சமைக்கணும், அதுவும் குருபாகமாக சமைக்கணும். அதற்கு டிப்ஸ் சொல்லணும்னு கேட்ட எனது அருமை GEMCயின் குடும்பர்கள் கவனமாக பார்த்துக்குங்க. வழக்கமாக நம்ம ஒரு கோழியை முழுதாக எடுத்து ஞாயிற்றுக்கிழமை வைத்து சுண்ட வைத்து பயன்படுத்தி செவ்வாய்க்கிழமை மதியம் அல்லது புதன்கிழமை காலை வரை கொண்டு வருவோம். இப்போ நம்ம ஞாயிறு ஒரே ஒரு நாளைக்காக மட்டும் சமைக்கிறதுக்காக வாங்க போகிறோம். எப்படி வாங்கணும்? ஏன்னா ஒரு கோழியை முழுதாக வாங்கினா நிறைய வெயிட் வரும், சரிங்களா? அதனால் அந்த கோழியில் முக்கியமான பகுதிகளை நம்ம தேர்ந்தெடுத்து வாங்கிக்கணும். அதைத்தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. குறிப்பாக நம்ம சொல்கிற மாதிரி புரோட்டீனோட அந்த கோழியுடைய கொழுப்பு பகுதிகளும் இருக்கணும், சரிங்களா? இப்போ வெட்டி வைப்பாங்க, எந்தெந்த பகுதி வருதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு நாளைக்கு எடுத்தாலும் 2 கோழியுடைய ஈரல், ஏற்கனவே ஒரு கோழியுடைய ஈரல் வெட்டி வச்சுருக்காங்க, இன்னொரு கோழியுடைய ஈரலும் நம்ம வாங்க போகிறோம். ஸோ அந்த குண்டிக்காய் பகுதியும் கோழியுடைய ஈரலும், சரிங்களா, நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோ உள்ளே க்ளீன் பண்ணி கொண்டு வர்றாங்க. நம்ம கண்ணு முன்னாடி ஃப்ரெஷ்ஷாக அறுத்து தான் கொடுக்குறாங்க. தெளிவாக தெரிஞ்சுங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷலாக வாங்குகிற இடத்துக்கு தான் நம்ம என்றைக்கு வருவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 2 கோழியுடைய ஈரல், ஒரு குண்டிக்காய் பகுதி, சரிங்களா? ஒரு கோழியுடைய ஒரு பகுதி, அதாவது தலையிலிருந்து அப்படியே ரெண்டாக பொளந்தா இப்போ இந்த பக்கம் வைப்பாங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்தீங்க அப்படின்னா ஒரு சைடு வரக்கூடிய எல்லா பாகங்களும் வந்துடும். ஸோ ஒரு கோழியை முழுதாக எடுத்தால் எந்த மாதிரி பலன் பெறுவோமோ அந்த அளவுக்கு பலன் பெற முடியும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒரு கோழியை முழுதாக எடுத்தால் எந்த அளவுக்கு பலன் பெறுவோமோ அந்த அளவுக்கு பலன் பெறுவோம். குறுக்கு வாக்கில் வெட்டாமல் நீள வாக்கில் வெட்டி ஒரு சைடு ரெக்கை, ஒரு சைடு லெக்கு, ஒரு சைடு நெஞ்சு, ஒரு சைடு செஸ்ட்டு, சரிங்களா? முடிஞ்சால் அந்த கழுத்துலேருந்து கீழே வர பகுதியை முழுதாக கேட்டு வாங்கிக்கிங்க. ஏன்னா அதில் நல்ல கொழுப்பு படிஞ்சிருக்கும் மேலே, அதிலிருந்து தண்டு வடத்து மேலே ஃபுல்லாக படிஞ்சிருக்கும். இதுலேயும் வெள்ளெலும்பு இருக்கும். ஏன்னா இப்போ வெள்ளெலும்பு பார்த்தீங்கன்னா 2 பக்கமும் இருக்கும், சரிங்களா? 2 ரெக்கை பகுதியிலையும் இருக்கும். இப்போ நம்ம ஒரு ரெக்கை பகுதியை முழுசாக வாங்கியிருக்கிறனால ஸோ அந்த வெள்ளெலும்பு நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. இந்த முறை நம்ம பிடி எடுக்கையில் சில்லி போட போகிறதில்லை. சிக்கன் சூப்பு, சிக்கன் குழம்பு, சர்க்கரையை கூட்டாத மண் சட்டி சாதம் மட்டும்தான் பயன்படுத்த போகிறோம். ஸோ மீறி போனால் 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்தில் ஆட்டாங்கல் ஆட்டிய அற்புத குருபாகமாக வச்சுக்கலாம். ஸோ பெண்களுக்கும் வேலை பெருமளவு குறைந்ததாக இருக்கும், ஒரே நாளில் முடிச்சுக்கிறதாக இருக்கும். ஸோ கேள்வி கேட்ட உங்களுக்காகவும் பக்குவம் வந்துருச்சு. நாங்கள் எப்பவும் இப்படி பயன்படுத்துவதில்லை, இப்போது எங்களுக்கு தேவை. ஏன்னா நம்மளுக்கு இனி திங்கள், செவ்வாய், புதன்கிழமை ஜோதி வரப்போகுது, அதாவது கார்த்திகை ஜோதி. அதனால் ஞாயிற்றுக்கிழமையோடையே முடிச்சுட்டு திங்கள் செவ்வாய் வீடெல்லாம் வலித்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஜோதி ஏற்ற போகிறோம். அதனால் வந்து ஒரே நாளில் முடிச்சுக்கிறோம். ஸோ எப்பவுமே இந்த மாதிரி நடக்காது, வேறு வழி இல்லை. பவுனம்மாக்கு சுகபேதிக்கு நடந்துருச்சு, அதை தொடர்ந்து ஊட்டச்சத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முழுமை பெற்ற புரதத்தோட கொழுப்பு கொடுக்கணும், சிக்கன் சூப்பு கொடுக்கணும். பேதிக்கு போனதும் நல்ல மழை காலங்கிறனால உடனடியாக அவங்களுக்கு அந்த சளி இதிலிருந்து தொற்றிலிருந்து காப்பாற்றுறதுக்காக the best amino ஆசிட்டுகள் தேவை அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு நாள் எடுக்கிறோம். அரிதிலும் அரிதான நிகழ்வு பார்த்திங்கன்னா அந்த கழுத்து பகுதி பார்த்து உங்களுக்கு தெரியும். இப்போ வெட்டுறது கழுத்து பகுதி, நல்லா நோட் பண்ணிக்கங்க. எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, கழுத்து பகுதி கொழுப்போடு இருக்கும், அதையும் வச்சிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளெலும்பு பகுதியும் வரும், எலும்பு மஜ்ஜையும் இதில் இருக்கும். ஸோ நல்லா பார்த்துக்குங்க, கொழுப்பு எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பாருங்கள். ஒரு சைடு இருக்கக்கூடிய கொழுப்பு முழுதாக வந்திருக்கு. ஸோ சிக்கன் சூடு அப்படின்னு சாப்பிட பயப்படுறவங்க இதில் வெள்ளெலும்பு இருக்குது, வெட்டிகிட்டு இருக்காங்க, தெளிவாக பார்த்துங்க, கவனமாக தெரிஞ்சுங்க. எங்களுக்கு சிக்கன் ஏன் சூடு இல்லாமல் இருக்குது அப்படின்னா தேர்ந்தெடுக்கிற முறையே ஸ்பெஷலாக இருக்கும், எங்கள் உடலுக்கு ஏற்ற மாதிரி. எப்போ நாங்கள் எடுத்தாலும் சிக்கனை கொழுப்போடு தான் எடுப்போம். இந்த குஞ்சு கோழியெல்லாம் பிடிக்கிற வேலை நம்மக்கிட்ட இருக்காது. ஒரு கோழியை உரித்து எடுத்தால் எவ்வளோ வெயிட் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் நான் உங்களுக்கு, 1700 கிராமிலிருந்து 2400 வரைக்கும் இருக்கும் உரிச்சு எடுத்ததுக்கப்புறம். அதை குடல் குண்டாமணியெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டது போக நம்மளுக்கு பயன்படுத்துறதுக்கான கறி பகுதியாக எடுத்து வைப்பாங்க இல்லைங்களா, அதோடைய வெயிட். அப்படி இருக்கிறப்போ அதில் the best கொழுப்பு இருக்கும். அந்த கொழுப்போட தான் நம்ம புரதத்தை எடுப்போம். ஆனால் இதை கொண்டுட்டு போய் சுத்தி செய்யும் முறையை பயன்படுத்துவோம். இந்த சிக்கனை சுத்தி செய்யறதுக்காகவே, இந்த சிக்கனுடைய கொழுப்பையும் புரதத்தையும் கரைத்தெடுப்பதற்காகவே சிறப்பாக ஒரு மிளகா கூட்டு தயாரிப்போம். இரும்பு சட்டியில் வறுத்து அதை ஆட்டாங்கல்ல ஆட்டி எடுத்து, அது ஏற்கனவே நேரலையில் பல முறை பார்த்துட்டீங்க. உங்களுக்கு அடுத்த பதிவில் வைக்கிறேன், அதையும் மைண்டில் ஞாபகம் வச்சுங்க. இந்த சிக்கன் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ற முறையும் ரொம்ப முக்கியம், குருபாகமாக தயாரிக்கிற முறையும் ரொம்ப முக்கியம். இதில் தேர்ந்தெடுக்கிறது எப்படின்னு கேட்டவங்க தெரிஞ்சுக்கங்க. இவ்வளவுதான். ஒரு கிலோவுக்கு கம்மியாக எடுத்தீங்கன்னா முழுமையாக பலன் பெற முடியாது. 2 பேர் உள்ள வீட்டுக்கு ஒரு நாளில் தாராளமாக முடிக்கலாம். அரை கிலோ கூட சாப்பிட்லன்னா அப்புறம் எதுக்கு நம்ம இவ்வளோ குரு வித்தையை செய்ய போகிறோம், இவ்வளவு குரு வைத்திய வாழ்வியல் நடைமுறையை கடைபிடிக்க போகிறோம்? ஸோ நம்மளுக்கு ஆரோக்கியத்துக்காகத்தான் இதை சாப்பிட்றோம், இதை சாப்பிட்றதுக்காகவும் ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுறோங்கிறத தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை ஃப்ரெஷ்ஷாக நம்ம கண்ணு முன்னாடி வெட்டி கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து வாங்கிட்டு போனதுலேருந்து சரியாக ஞாபகம் வச்சுங்க. இப்போ வெட்டுறது குண்டிக்காய் பகுதி, தெளிவாக பார்த்துங்க. ஈரலுக்கு பக்கத்தில் இருக்கிறது ஞாபகம் வச்சுங்க, குண்டிக்காய் பகுதி. சரிங்களா? ஸோ அடுத்த பதிவில் சந்திக்கிற, தொடர்ந்து பாருங்கள். எங்களோட ஆராய்ச்சி தகவல் உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா பயன்படுத்தி பலன் பெறுங்கள். நான் உங்கள் ஜெம்சி குரு, உங்கள் பவுனம்மாவுடன்.